கேப்டனுடைய ரதம் தமிழ்நாடு முழுக்க அனைத்து தொகுதிகளுக்கு வந்துகிட்டு இருக்கு, மக்களை தேடி மக்கள் தலைவர் என்று. அந்த வகையில இன்னைக்கு கடலூர் மாவட்டம் பண்ருட்டி தொகுதியில எங்களுடைய பயணம் இன்னைக்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய மாவட்ட செயலாளர் சிவக்கொழுந்து, நமது மண்டல பொறுப்பாளர் பர்சாதி, கழக பொருளாளர் சுதீஷ், இளைஞரணி செயலாளர் விஜய் பிரபாகர், எங்க என்னை வரவேற்க வந்திருக்கும் அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கழக கிளை கழக நிர்வாகிகள், பத்திரிகை நண்பர்கள், உங்கள் அனைவருக்கும் முதல்ல நான் வணக்கத்தை சொல்றேன். நீங்க இந்த கேள்வியை என்ன வேணாலும் கேளுங்க. ஏன்னா இருபத்தி மூணோட இந்த பயணம் ஃபர்ஸ்ட் முதல் கட்ட பயணம் முடிவுது. ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கேப்டன் பிறந்த நாள் தலைமை கழகத்துல மிகப்பெரிய அளவில் நல்லதிட்ட உதவிகள் நம்ம தரப்போறோம். அதற்கு பிறகு இரண்டாம் கட்ட பயணம் எப்போ என்பது உங்களுக்கு நாங்க முறைப்படி அறிவிப்போம். அது பிரகாரம் அடுத்த இரண்டாம் கட்ட பயணம் தொடரும். அது மாதிரி தமிழ்நாடு முழுக்க இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் நாம நேரடியா செல்ல இருக்கிறோம். சரிங்களா? ம், நான் கேட்கலாம் தாராளமா.
கேள்வி கேட்டோம். இப்போ இன்னைக்கு பேச பொருளா இருக்கிறது தவெகவோட மாநாடு தான்.
சரிங்க.
அதுல விஜய் அவர்கள் வந்து அண்ணன் விஜயகாந்த் அப்படின்னு ஒரு கோட்டை வந்து குறிப்பிட்ட மதுரை மண்ணில் பேசியிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சரி,
அவர் எந்த எண்ணத்துல அதை பேசியிருக்காரு நீங்க பாக்குறீங்க?
தம்பின்ற எண்ணத்துலதான் பேசியிருக்காரு. அவர் எப்ப அண்ணன்னாரு, அவர் நான் எப்பவுமே சொல்றேன் அவர் எங்க வீட்டு பையன் தான் சொல்லிட்டு இருக்க. சரிங்களா? அவர் அண்ணன்னா அவரு தம்பி, எங்களுக்கு எங்க வந்து தம்பி அவர்.
குடும்பத்துக்காரர்கள் தம்பின்னு, அரசியல தம்பின்னு சொல்றீங்க.
இல்ல, கேப்டனுடைய சின்ன வயசு கேரக்டர்ல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா பல்வேறு படங்கள்ல கேப்டனுடைய சின்ன கேரக்டர் வந்து விஜய் தான் பண்ணியிருக்காரு. எங்க வீட்டு பக்கத்துலதான் அவங்க வீடு. எஸ்ஏசிக்கும் கேப்டனுக்குமான உறவு வந்து பதினேழு திரைப்படங்களை அவர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இன்னும் நேத்து இல்லைங்க, இது இன்னைக்கு அரசியலுக்கு வந்ததுனால அண்ணன் தம்பி விஜய் அப்படின்னு வருது. அது அது ஆக்சுவலி அது கிடையாது. அது பல வருஷமாக கேப்டன் சினிமா துறையில் காலடி வைத்ததுல இருந்து இன்றைக்கு வரைக்கும் அந்த நட்பு அப்படியே தொடருது. அதனால விஜயுடைய படத்துக்கு கூட கேப்டனுடைய அந்த ஏஐ யூஸ் பண்ணாங்க, தாராளமா யூஸ் பண்ணுங்கன்னு நம்ம சொன்னோம். இப்போ என்னுடைய பேட்டியில நீங்க ஒரு ஒன் வீக் முன்னாடி பார்த்திருப்பீங்க, அனுமதி இல்லாமல் யாரும் கேப்டனுடைய புகைப்படத்தை பயன்படுத்தக்கூடாது. அதுக்கு ரீசன் என்ன நான் சொல்றேன். கேப்டன் வந்து எம்ஜிஆரை மானசீக குருவா ஏத்துக்கிட்டார். அது மாதிரி எல்லா இடத்துலயும் சொல்லுவார், என்னுடைய மானசீக குரு வந்து கேப் இவர் தான் எம்ஜிஆர். அது மாதிரி விஜய் சொல்லட்டும், அப்புறமா இப்ப சொல்லியிருக்காரு அண்ணன்னு. இப்ப நம்ம வந்து அதை அதை பற்றி நம்ம பரிசீலிக்கலாம். சரிங்களா? அதனால இன்னைக்கு வந்து அவர் அண்ணன் சொல்றப்போ நம்ம நான் வந்து அவரை வந்து தம்பியா நினைக்கிறேன்.
மீண்டும் வந்து இந்த கூட்டத்துல வந்து ஆட்சியில் பங்கு ஒரு முக்கியமான ஒரு அதுக்காக தான் எல்லாரும் நீங்க எந்த அளவுக்கு
இல்ல, நான் முதல்ல ஆரம்பத்துல இருந்து ஆட்சியில் பங்கு என்பதை தேமுதிக வரவேற்கிறதுன்னு தான் நான் முதல் ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கேன். ஏன்னா இது வரைக்கும் ஒரே பவர்ஃபுல்லா ஒரே கட்சி கிட்ட போகுது. இப்ப ஆட்சி வந்து கூட்டணி ஆட்சி என்கின்ற போது உண்மையிலே மக்களுக்கு நடக்கின்ற எல்லா பிரச்சனையும் நம்ம தைரியமா போய் பேசலாம். இது சரியில்லை, இந்த துறை சரியில்லைங்க, இப்படி இருக்கு, இதை கொஞ்சம் நம்ம சீர் பண்ண முடியும் என்ற உரிமை நமக்கும் கிடைக்கும். அதனால அது நல்ல ஒரு ஆரோக்கியமான விஷயம், நம்ம நாட்டுக்கும் மக்களுக்கும் நிச்சயமா அதனால பலன் இருக்கும் என்பதுதான் எங்க கருத்து.
தேமுதிக எந்த கூட்டணி இருக்கு, என்ன
எந்த கூட்டணி கிடையாது, எங்க வேலையை மட்டும் நாங்க பார்த்துன்னுக்குறோம். உங்களுக்கு பல தடவை நான் சொல்லிட்டேன், ஜனவரி ஒன்பது தான் மாவட்ட செயலாளர் இங்க மாநாடு வைக்கிறோம், அதுலதான் நாங்க வந்து அறிவிக்க போறோம். இப்போதைக்கு நான் சொன்னது எங்க கட்சியின் வளர்ச்சி எங்க அதுலதான் நாங்க போக்கஸ் பண்றோம். தமிழ்நாடு முழுக்க அனைத்து பூத் கமிட்டி ஆய்வு, நிர்வாகிகள், தொண்டர்கள் சந்திப்பு, பிஎல் டூ ஃபார்ம் கொடுக்கிறது, இந்த மாதிரி எங்க பணிகளை செய்யறோம். அதோட கேப்டனுடைய ரதம் மக்களை வந்து இன்னைக்கு ஒவ்வொரு தொகுதியா போய் பார்க்கிறோம். சோ இதுதான் இப்ப எங்களுடைய வேலை. இதெல்லாம் முடிச்சுதான் நம்ம வந்து மாநாடப்பதான் யார் கூட்டணி என்பதை முடிவு செய்யும்.
நான்காண்டு முடிஞ்சு திமுக ஆட்சி ஒரே ஒரு வார்த்தையில என்ன சொல்லுங்க?
அதான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இல்ல, ஒரே கொஸ்டின் தான் எல்லா பிரச்சனையுமே நீங்க கேக்குறீங்க. இது நிறைகளும் குறைகளும் கலந்த ஆட்சின்னு ஏற்கனவே சொல்லிட்டேன், சரிங்களா? அந்த மாதிரிதான் இன்னைக்கு கொடுத்த வாக்குறுதிகள் சிலவற்றை நிறைவேற்றிருக்காங்க, பலவற்றை நிறைவேற்றல. நல்ல விஷயமும் இருக்கு. இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு, டாஸ்மாக், கஞ்சா, போதை, லாக்அப் படுகொலைகள், ஆணவ படுகொலைகள், பல்வேறு விஷயம் இருக்கு. அதனாலதான் நான் சொன்னேன் நிறைகளும் குறைகளும் கலந்த ஒரு ஆட்சியாக நாங்க பாக்குறோம்.
மற்ற கட்சியை பத்தி விமர்சிக்கிறது சீமான் அவர்கள் வந்து விஜயை வந்து இப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து விமர்சிக்கிறார் அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு. அதை தேமுதிக எப்படி பாக்குது?
எங்களுக்கு வந்துங்க இன்னொருத்தர் வந்து ஒரு கமெண்ட் சொல்றாங்கன்னா அதுக்கு எங்களுக்கு தனிப்பட்ட பார்வை கிடையாது. அவருடைய ஒப்பீனியன் அவர் சொல்றாரு. இந்த கேள்வி வந்து யார் சொன்னாங்களோ அவங்க கிட்ட நீங்க கேட்டாதான் அதுக்கு உண்மையான அர்த்தம் கிடைக்கும். இப்போ அவர் ஒரு மை அவரோட ஒப்பீனியன் அவரோட மைண்ட் செட்ல ஒண்ணு சொல்லலாம், அது மத்தவங்களுக்கு தப்பா தெரியலாம், சிலருக்கு ரைட்டா தெரியலாம். அதனால அந்த மாதிரி கருத்துங்களுக்கு நாங்க எப்பயுமே வந்து பதில் சொல்றதே கிடையாது. யார் சொன்னாங்களோ அவங்க கிட்டதான் கேள்வி.
திமுக அதிகமா விமர்சிக்கல அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு.
யாரு இல்லையே, நீங்க தான் சொல்லி இப்ப கூட பாத்தீங்களா என்னென்னலாம் அவங்க செய்யல, திட்டங்கள் என்ன செய்யல, மக்கள் என்ன வாக்குறுதி கொடுக்கல, எல்லாமே எல்லா தொகுதியிலும் நான் பட்டியலிட்டுக்கிட்டு தான் வரேன், சரிங்களா?
தேமுதிக அதிக அளவு விமர்சிக்கல
அது பார்ப்பவர்களுடைய கண்ணோட்டத்தை பொறுத்ததுதான். எங்களை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை தைரியமாக தட்டி கேட்கிறேன். இப்ப கூட நான் இந்த பிரச்சாரத்துக்கு வர முன்ன மக்கள் நல்ல நம் பணியாளர்கள் எல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணின்னு எங்க மேயர் ஆபீஸ் முன்னாடி. அங்க போய் நான் அவங்கள பார்த்துட்டு தான் வந்தேன். அதனால அப்படி கிடையாது, நீங்க பார்க்கிற பார்வை அப்படி. நாங்க மக்கள் பிரச்சனையில மக்களுக்காக எப்பவும் தேமுதிக களத்தில் இறங்கும், ஆர்ப்பாட்டம் போராட்டத்தில் இறங்கும், அவர்களுக்காக குரல் கொடுப்போம். இப்ப கூட என்எல்சியை பத்தி பேசினேன் இல்லையா? அதே மாதிரி நம்ம ஆத்துல வந்து தூர்வார படலைன்றது சொன்னேன். பல்வேறு விஷயத்தை இப்ப பேசினேன். இதெல்லாம் வந்து ஆட்சியாளர்களை நம்ம சொல்றதுதான். சரிங்களா? நன்றி.